சாய்க்கிற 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 என்ன நீ சாய்க்கிற... சாய்க்கிற சாய்க்கிற என்ன நீ சாய்க்கிற... நீ ஒத்த பார்வை பார்த்து என்ன ஓங்கி சாய்க்கிற... ஒத்தைக்கு ஒத்த மல்லு கட்டும் வித்தைக்கு அழைக்கிற... கட்டுக்கடங்கா காள என்ன கட்டிக்க பாக்குற... கட்டுக்கடங்கா காள என்ன கட்டிக்க பாக்குற... காதல் வலைய வீசி மடக்கும் திட்டத்தை வகுக்கிற... நீ காதல் வலைய வீசி மடக்கும் திட்டத்தை வகுக்கிற... ஹே சாய்க்கிற சாய்க்கிற என்ன நீ சாய்க்கிற... சாய்க்கிற சாய்க்கிற என்ன நீ சாய்க்கிற... நீ ஒத்த பார்வை பார்த்து என்ன ஓங்கி சாய்க்கிற... விட்ட உறவ தொட்ட உறவ சேர்க்க துடிக்கிற... வட்டியும் முதலும் கணக்கு தீர்க்க சந்தர்ப்பம் பார்க்கிற... கட்டு கரும்பா விட்டும் கரும்பா நீயும் இனிக்கிற... சட்டு புட்டுன்னு சந்தடி சாக்கில் கசப்ப நீ விதைக்கிற... என்னமோ என்னமோ ஏங்குது மனசு... இன்பமோ இன்பமோ தேடுது வயசு... கண்ணுக்குள் அழகின் காதல் நடனம்... கட்டுடல் தழுவி தேடிடும் பயணம்... கட்டுக்கடங்கா காள என்ன கட்டிக்க பாக்குற... கட்டுக்கடங்கா காள என்ன கட்டிக்க பாக்குற... காதல் வளைய வீசி மடக்கும் திட்டத்தை வகுக்கிற... நீ காதல் வளைய வீசி மடக்கும் திட்டத்தை வகுக்கிற... சாய்க்கிற சாய்க்கிற என்ன நீ சாய்க்கிற... சாய்க்கிற சாய்க்கிற என்ன நீ சாய்க்கிற... நீ ஒத்த பார்வை பார்த்து என்ன ஓங்கி சாய்க்கிற... கொட்டு மழக சொட்டு மழக காட்டி நீ இழுக்கிற... தொட்டுக்க வந்தா ஒட்டிக்க வந்தா எட்டி நீ ஓடுற... பட்டுன்னு மனச சட்டுன்னு தினுசா தட்டி நீயும் போகிற... மோகத்தை கூட்டி தாகத்தை ஏத்தி சொர்க்கத்தை நீ காட்டுற... எண்ணத்தை எண்ணத்தை ஆசைகள் மீட்ட, ஏக்கத்தை ஏக்கத்தை இன்பம் தாளாட்ட... ஆசைகள் ஏத்தும் வார்த்தைகள் பேசி ஆக்கி புடாத என்ன சன்னியாசி. கட்டுக்கடங்கா காள என்ன கட்டிக்க பாக்குற... கட்டுக்கடங்கா காள என்ன கட்டிக்க பாக்குற... காதல் வளைய வீசி மடக்கும் திட்டத்தை வகுக்கிற... நீ காதல் வளைய வீசி மடக்கும் திட்டத்தை வகுக்கிற. சாய்க்கிற சாய்க்கிற என்ன நீ சாய்க்கிற... சாய்க்கிற சாய்க்கிற என்ன நீ சாய்க்கிற. நீ ஒத்த பார்வை பார்த்து என்ன ஓங்கி சாய்க்கிற... ஒத்தைக்கு ஒத்த மல்லு கட்டும் வித்தைக்கு அழைக்கிற... கட்டுக்கடங்கா காள என்ன கட்டிக்க பாக்குற... கட்டுக்கடங்கா காள என்ன கட்டிக்க பாக்குற... காதல் வளைய வீசி மடக்கும் திட்டத்தை வகுக்கிற... நீ காதல் வளைய வீசி மடக்கும் திட்டத்தை வகுக்கிற. சாய்க்கிற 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 என்ன நீ சாய்க்கிற... சாய்க்கிற சாய்க்கிற என்ன நீ சாய்க்கிற.